பூரி செய்கிறதுக்கு இனி நம்ம தேய்ச்சி கஷ்டப்படவே தேவையில்லைங்க. எண்ணெயில் இந்த மாதிரி மாவை கரைச்சி ஊற்றுனாவே போதும், ரொம்ப அருமையாக நல்ல புசு புசுன்னு சூப்பரான பூரியை சட்டுன்னு 5 நிமிஷத்தில் கடகடா செஞ்சு முடிச்சுக்கலாங்க. இனி நம்ம பூரி செய்ய கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி கரைச்சி மட்டும் எடுத்தாவே போதுங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்து இந்த பவுலில் 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு தயிர் எடுத்து வச்சுக்கலாங்க. கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய தயிராக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலே வச்சுருக்கக்கூடிய தயிராக இருந்தாலும் சரி, நாம் இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு ஸ்பூனுக்கு சீனி சேர்த்துக்கலாம். இப்போ சீனி சேர்த்து இதில் நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். சீனி சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கரைக்கும்போது அந்த தயிரில் இது நல்லா கரைஞ்சி வந்துடும். நாம் இப்போ செய்ய போகிறது பூரி செய்யும்போது மட்டும் கிடையாது, நம்ம சப்பாத்தி செய்யும்போது கூட இதே மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வருங்க. சீனி ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிருக்குது. இப்போ நாம் இந்த பவுலை அப்படியே விட்டு வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து இந்த தயிரை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவுலேயும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, அது நிறைய சேர்க்க வேண்டாம். கையில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது நல்லா கரைஞ்சிருக்கும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நாம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ரவை தான். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இப்போது ரவையை இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை இதில் சேர்த்துக்கிறோம். சுடு தண்ணி தான் சேர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. சாதாரண தண்ணியும் நாம் இதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுவே நீங்கள் சப்பாத்தி செய்கிறதா இருந்தால் தண்ணி இந்த அளவுக்கு ஊற்ற வேண்டாம். நீங்கள் சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைறீங்களோ அதே பக்குவத்தில் மாவு பிசைஞ்சுக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம சேர்த்த பொருட்களை மட்டும் சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். இதை நாம் தண்ணியாக கரைச்சி செய்கிறதால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யலாம். ஏற்கனவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியும் நாம் அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கக்கூடியது தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இதை நம்ம இப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
கடுகு ஜீரகமும் நல்லா பொட்டி வந்ததும் ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். 1லேருந்து 2 நிமிஷத்துலேயே இந்த வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே இந்த வெங்காயத்தோட நிறம் நல்லாவே மாறி வந்துடும். ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாம், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 பச்சை மிளகா கீரல்கள் போட்டு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த வெங்காயம் இன்னும் நல்லா வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு, நல்லா வதங்கி இருக்குது. இப்போ நாம் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி கூட நாம் இதுக்கு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளிகள் 3 தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கிறோம், அதனால் திரும்ப நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளி பழம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடுச்சு. அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூளும் இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. தக்காளி பழம் இன்னும் நல்லா மசிஞ்சு வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாம் இதில் மசாலா எதுவுமே சேர்த்துக்கல. காரத்துக்காக நாம் இதில் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா நாம் இதை சட்டியில் ஊற்றி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய மசாலாவும் சரி அந்த காயும் சரி நல்லா வெந்து இருக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் பீன்ஸு, கேரட் இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி போட்டு வதக்கி வேக வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி காய் எதுவுமே சேர்த்துக்கல, ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி குழம்பு செஞ்சுக்கிட்டேன். இது கூட நம்ம கறிவேப்பிலைகள், கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவு பார்த்துக்கலாம். நாம் இதில் ரவை சேர்த்துருக்கிறதால தண்ணியோட அளவு இப்போ கொஞ்சம் கம்மியான மாதிரியே தெரியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம தோசை மாவுக்கு எந்த பதத்தில் மாவு வச்சுருப்போமோ அதே பதத்தில் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு மூடி ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா வட்ட வடிவில் இருக்கக்கூடிய மூடி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூடியை இந்த எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மூடியில் எண்ணெய் பட்டு மூடியும் நல்லா சூடாயிருக்கணும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க.
கொஞ்சம் நேரத்துலேயே இது நல்லா வெந்து உப்பி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் இந்த பிளேட்டை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். பிளேட்டை வெளியே எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு பிளேட் வச்சு அப்படியே அதில் வச்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் எதுவும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நாம் இதை திருப்பி போட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இதை ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோன்னா இந்த பூரி நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இந்த பூரியை நம்ம இப்படியே வெளியே எடுத்துக்கலாங்க. பெரும்பாலும் நம்ம பூரி செய்யணும் அப்படின்னா மாவு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை தட்டி போடுறதுக்குள்ளே ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் இந்த மாதிரி மாவு மாதிரி கரைச்சி கூட நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே சமயத்தில் நம்ம எடுக்கும்போதே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி உப்பி வர வேளையில் நம்ம இந்த தட்டை வெளியே எடுத்தோம் அப்படின்னா இந்த பூரி இன்னும் ஒப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த பிளேட்டை வெளியே எடுத்துக்கிறோம். மறுபடியும் திருப்பி போட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பூரியோட நிறம் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி பூரி செய்யும்போது எப்போவுமே எண்ணெய் நல்லா சூடாக வச்சுட்டு தான் செய்யவே ஆரம்பிக்கணும். இதுவே நீங்கள் நார்மல் பூரி செய்கிறதா இருந்தாலும் அப்படி தான் குறைவான தீயில நம்ம பூரி போட்டோன்னா பூரி அதிகப்படியான எண்ணெய் குடிச்சிக்கிட்டே இருக்கும். வேகிறதுக்கு அதிகப்படியான டைம் எடுத்துக்கிறதால சீக்கிரமாக வேகிறதால எண்ணெய் குடிக்காமல் அப்படியே நமக்கு வெந்து கிடைக்கும். நம்ம சட்டுன்னு வெளியே எடுத்துடலாம். இப்போ நமக்கு பூரி நல்லா வெந்திருக்கு. நம்ம செஞ்சுருக்கக்கூடிய குழம்பும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இந்த பூரி எப்படி இருக்குதுன்னு நம்ம பிச்சு பார்க்கலாம். வாவ், செம்மையாக நல்லா உப்பி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி பூரியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான குழம்பு தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக குருமா கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு கூட இதில் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுலர் கூட ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாம். சமையலே தெரியாதவங்க கூட வெறும் தக்காளி வெங்காயத்தை வச்சு இந்த மாதிரி செஞ்சாவே எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு குழம்பு செஞ்சுக்கலாம். இது நம்ம பூரிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.